குருவே உன் சிந்தைக்கு உரமாகினேன், பரனே உன் பந்தத்தில் உறவாகினேன், அரணே உன் அன்பிற்கு ஆளாகினேன். அதுவே இதுவாகி சிவமானதே, அதுவே இதுவாகி சிவமானதே. ஆகாயம் போல் விரிந்து குடையாகினேன், மலராக நான் மலர்ந்து மனமாகிறேன். பொழுதாக நான் தெளிந்து உன்னை நாடினேன், அதுவே இதுவாகி குருவானதே, அதுவே இதுவாகி சிவமானதே. சித்தம் சிதறி நான் சீராயினேன், பித்தம் தெளிந்து நான் சத்தாயினேன். பந்தம் பிரிந்து நான் பசுவாயினேன், அதுவே இதுவாகி குருவானதே, அதுவே இதுவாகி சிவமானதே. நான்கு திசை கண்டு நான் ஆடினேன், இரண்டெட்டு தான் அறிந்து உருவாகினேன். மூவிரண்டும் தான் உணர்ந்து ஞான முதலாகினேன், அதுவே இதுவாகி குருவானதே, அதுவே இதுவாகி சிவமானதே, அதுவே இதுவாகி சிவமானதே, அதுவே இதுவாகி சிவமானதே. குருவே சரணம். குருவே உன் சிந்தைக்கு உரமாகினேன், பரனே உன் பந்தத்தில் உறவாகினேன், அரணே உன் அன்பிற்கு ஆளாகினேன். அதுவே இதுவாகி சிவமானதே.